விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பேராவூரணி நகர வர்த்தக கழக தலைவர் திரு அபிராமி ரா சுப்பிரமணியன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதுபோலவே பேராவூரணி வர்த்தக சங்க செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்திருக்கிற செய்தியாளர், தீக்கதிர் மாவட்ட செய்தியாளர் பெருமதிப்பிற்குரிய ஜகுபர் அலி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த முக்கியமான தருணத்தில் நமது நண்பர் திரு சசிகுமார் சூப்பர் டைரக்டர் அவர்கள் தங்களது அணியினை இப்பொழுது மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்வதற்கு அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களது அமிழ் ஸ்போர்ட்ஸ் சார்பாகவும் பேராவூரணி உடற்கல்வி நலச்சங்கத்தின் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அறிவிப்பு: தற்போது போட்டி துவங்க இருக்கிற காரணத்தினால் போட்டியிலே கலந்து கொள்கிற பொதுப்பிரிவு ஆண்கள் அந்த ஆர்ச்சி பக்கத்தை செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். துவக்க எல்லைக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார். மீண்டும் அறிவிக்கிறோம், போட்டி துவங்க இருக்கிறது. ஆகவே பொதுப்பிரிவு ஆண்கள் போட்டியிலே கலந்து கொள்கிற போட்டியாளர்கள் தயவுசெய்து துவக்க ஆர்ச்சிக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார், எல்லைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுப்பிரிவு ஆண்கள் போட்டியிலே கலந்து கொள்கிற வீரர்கள் துவக்க ஆட்சிக்கு செல்லுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் போட்டிகள் துவங்க இருக்கிறது. போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய திரு என் அசோக்குமார் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். அதே போலவே இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற பட்டுக்கோட்டை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பெரும் மதிப்பிற்குரிய உயர் திரு எம் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
பொது பிரிவில் கலந்துக்கிறவங்க அண்டர் ஃபோர்டீன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின் பிறந்தவர்கள் தான். நான் பதினோராவது மாதம் பிறந்தேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட் ஆஃப் பர்த் அப்படின்னாலும் அவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியில் தான் கலந்துக்கணும். முன்னாடியே நோட்டீஸ்ல போட்ட மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின் பிறந்தவர்கள் மட்டுமே அண்டர் ஃபோர்டீன்ல வருவாங்க. மற்ற எல்லாருமே ஓப்பன் தான். Thank you.
இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற தஞ்சை மாவட்ட அமைச்சர் கபடி கழக துணைத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய தென்னங்குடி ஆர் ராஜா அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற கைஃபா தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் கார்த்திகேயன் வேல்சாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். போட்டியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற மற்ற விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்களுக்கான பொதுப்பிரிவினருக்கான ஓட்டப்போட்டி தொடங்க இருக்கிறது.